வணக்கம் நண்பா. நமக்கான இம்பார்ட்டண்ட்டான ஒர்க்கை முடிக்க வேண்டியதா இருக்கும். உதாரணத்துக்கு எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்கும், காலேஜ் ப்ராஜெக்ட் ஒர்க் சப்மிட் பண்ண வேண்டியதா இருக்கும். ஆனா நம்மளுடைய இம்பார்ட்டன்ட் ஆனா ஒர்க்கை இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு நாளன்னைக்குன்னு நம்மளுடைய சோம்பேறித்தனத்தால தள்ளி போட்டு இருப்போம். பட் அந்த நாளைக்குங்கிறது வரப்போறதே கிடையாது. நம்ம எக்கச்சக்கமான டைம் வேஸ்ட் பண்ணிட்டு கடைசி நேரத்தில் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்போம், நம்ம இவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணிட்டோமேனு. இன்னும் படிக்க வேண்டியது நிறைய இருக்கு, ஆனா நம்ம இன்னும் படிக்கவே ஆரம்பிக்கலையே. காலேஜ் ப்ராஜெக்ட் கூட சப்மிட் பண்ற டைம் நெருங்கிட்டே இருக்கு, ஆனா நாம இன்னும் ப்ராஜெக்டோட அவுட்லைன் கூட முடிக்கலையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். இப்படியே நம்ம நமக்கான கோலை செட் பண்ணிட்டு நம்ம சோம்பேறித்தனத்தால அதை ஒழுங்கா கம்ப்ளீட் பண்ண முடியாம தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறதால யாருக்கும் எந்த பலனும் இல்லை. ஸோ நீங்களும் இதே மாதிரி வேலையை தள்ளி போடாம இருக்கிறதுக்கு இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் எந்த வேலையும் தள்ளி போடாம ப்ராடக்டிவிட்டியா உங்க டைமை யூஸ் பண்ணி ஒரு கோலை செட் பண்ணதுக்கு அப்புறம் அதுல ரெண்டு மடங்கு உழைப்பை போட்டு அந்த கோலை கம்ப்ளீட் பண்ணலாம். அதுக்கு உதவி பண்ண போறது நீல் ஃபியோரே எழுதின now habit. இந்த புக் நமக்கு ஹெல்ப் பண்ண போகுது. உதாரணத்துக்கு ஜானுங்கிற ஒரு பர்சன் அவருடைய சோம்பேறித்தனத்தாலையும் ஒர்க்கை தள்ளி போடுற பழக்கத்தாலையும் அவர் ஆபீஸ்ல எப்ப பார்த்தாலும் அவருடைய பாஸ் கிட்ட திட்டு வாங்கிட்டு இருப்பாரு. அவரோட ஆபீஸ்ல எத்தனையோ டைம் வார்ன் பண்ணியும் அவரால் அவருடைய சோம்பேறித்தனத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு நாள் அவர் மிஸ்டர் மேத்யூங்கிற டாக்டர் சந்திக்கிறாரு. ஜான் தனக்கான ப்ராப்ளத்தை அந்த டாக்டர் கிட்ட சொல்றாரு. ஜான் சொல்றதை கேட்ட டாக்டர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உங்களோட ஆன்சைட்டி தான். எங்க நம்ம இந்த வேலையை தப்பா பண்ணிட்டோம்னா நம்மளை திட்டுவாங்கங்கிற பயத்துல, அல்லது நம்மளால இந்த ஒர்க்கை சரியா பண்ண முடியாது என்ற பயத்துல நம்ம மைண்டு சோம்பேறித்தனமா யோசிக்க ஆரம்பிக்கும். நீங்க என்னைக்கு பயத்தை கைவிடுறீங்களோ அப்பவே உங்க சோம்பேறித்தனம் தானா போயிடும் அப்படின்னு டாக்டர் ஜான் கிட்ட சொல்றாரு. இதுக்கப்புறம் ஜான் தன்னோட ஒர்க் பத்திய பயத்தை போக்கிட்டு அடுத்த நாளிலிருந்து தன்னோட வேலையை சுறுசுறுப்பாக செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஃபியர் ஃபார் கெட்டிங் டிஸ்அப்ரூவ். அதாவது நம்ம ஒரு டாஸ்க் எடுக்கிறோம்னா அது எப்படி ஆச்சு கம்ப்ளீட் பண்ணி ஆகணும்னு ஒரு டிசிஷன் எடுத்து நம்ம செல்ஃப் கான்ஃபிடென்ட் இம்ப்ரூவ் பண்ணி அந்த டாஸ்க்கை எப்படியாச்சும் கம்ப்ளீட் பண்ண பார்த்துடணும். அதாவது நம்ம எடுக்கிற டாஸ்க் ரொம்ப கஷ்டமா இருக்கேன்னு ஃபீல் பண்ணிட்டு கடைசி வரைக்கும் அதோட டிஃபிகல்ட்டியை நினைச்சு பயந்துட்டு இருக்கிறதை விட இது நம்மால முடியும்னு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸை உருவாக்கிட்டு அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணலாம். ஃபியர் ஆஃப் கெட்டிங் ஓவர்வெல்மிடு. ஒருவேளை உங்களுக்கு அதிகமான ஒர்க் இருந்தாலோ இல்லனா நீங்க எடுத்து இருக்க டாஸ்க் கஷ்டமா இருந்தாலோ நீங்க ரிவர்ஸ் காலண்டர் மெத்தட் ஃபாலோ பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த மந்த் எண்டுக்குள்ள ஒரு ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி அதோட அவுட்புட் சப்மிட் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்போ உங்க பிரெயின் என்ன பண்ண ஆரம்பிக்கும்னா, இது ரொம்ப கஷ்டமான ப்ராஜெக்ட், இது நம்மளால முடிக்க முடியுமா முடியாதான்னு டூ டைமென்ஷன்ல திங்க் பண்ண ஆரம்பிக்கும். இந்த டூ டைமென்ஷன் திங்கிங் தான் நம்ம பிரெயினை ஒரு நெகட்டிவிட்டியை உருவாக்கி நம்ம லேஸ்னஸை தூண்டிவிடும்.
இதுக்கு சொல்யூஷனா ரிவர்ஸ் காலண்டர் மெத்தட் யூஸ் பண்ணணும். அதாவது ஒரு ப்ராஜெக்ட் இருக்குன்னா இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ள ஃபைனல் டிராஃப்ட் முடிக்கணும், இருபதாம் தேதிக்குள்ள ரப் டிராஃப்ட் முடிக்கணும், பதினைந்தாம் தேதிக்குள்ள அவுட்லைனை முடிக்கணும், பத்தாம் தேதிக்குள்ள ரிசர்ச் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி அந்த ப்ராஜெக்ட் ஸ்மால் ஸ்மால் ஒர்க்காக கன்வெர்ட் பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சா அந்த மந்த்துக்குள்ள ஈஸியா அந்த ப்ராஜெக்ட் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணி அதோட அவுட்புட் கொடுக்க முடியும். பெயின் ஆர் டிஸ்பிளஸர். இங்க எந்த ஒரு ஒர்க்கையும் பெயினா பார்க்காம அது ஒரு என்ஜாய்மெண்ட் பார்த்தா அந்த ஒர்க் மேல நமக்கு எந்த ப்ரெஷரும் இருக்காது. உதாரணத்துக்கு நம்ம சின்ன பசங்களை எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு ஸ்கூல்ல விளையாடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா படிக்க சொன்னா படிக்கிறதுக்கு அவ்வளவுக்கா பிடிக்காது. ஏன்னா நிறைய ஸ்கூல்ஸ்ல சின்ன வயசுல இருந்தே எஜுகேஷன் ஒரு ஃபன்னான மூமெண்டா இல்லாம ஒரு கஷ்டமான மூமெண்டா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் சில்ட்ரன்ஸுக்கு எஜுகேஷன் என்றால் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனால் ஸ்போர்ட்ஸ் ஜாலியான மூமெண்ட்டாக பார்க்கறதுனால அவங்களால ரொம்ப நேரத்துக்கு விளையாட முடியும். இதே மாதிரி எந்த ஒரு ஒர்க்கையும் ரொம்ப டிஃபிகல்ட்டியா பார்க்காம அது ஒரு ஃபன்னான மூமெண்ட்டா பார்த்தா அது மேல இருக்கிற பயம் போயிடும். இது காரணமாக நம்மளால அந்த ஒர்க்கை ஈஸியா கம்ப்ளீட் பண்ண முடியும். Fear of failure. இந்த உலகத்துல பல பேத்துக்கு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி அந்த பிசினஸ் மூலியமா நல்ல ப்ராஃபிட் பார்க்கணும் என்கிற ஆசை இருக்கும். ஆனா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண ரெகுலர் இன்கம் கிடைக்காது, லாஸ். ஆனா என்ன பண்றது என்கிற பயம் இருக்கும். இந்த பயத்தாலேயே நிறைய பேர் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண முன் வர மாட்டாங்க. இல்லாட்டி ஸ்டார்ட் பண்ணணும் ஐடியா இருக்கும், ஆனா அதுல எந்த விதமான ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. இப்ப வேண்டாம் அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு தள்ளி போட்டுட்டு இருப்பாங்க. இந்த பயத்திலிருந்து வெளியே வர நம்ம ஜாப் பார்க்கும் போதே ஒரு சைடு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த சைடு பிசினஸ் நீங்க பாக்குற ஜாப் சேலரியை விட அதிகமா ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க பாக்குற மெயின் ஜாபை குவைட் பண்ணிட்டு உங்க சைடு பிசினஸை மெயின் பிசினஸா மாத்தி அதிகமா லாபம் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர் போறதுக்கு இந்த மாதிரி ஒரு சேஃப் ஒன்று கிரியேட் பண்ணி வைக்கலாம். இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு உங்களை ஒரு ஸ்விம்மிங் பூல்குள்ள ஒரு பால் இருக்கு, அதை ஒரு போட்டை யூஸ் பண்ணி எடுத்து வர சொல்லி ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறாங்க. ஆனா ஸ்விம்மிங் பூல்ல நிறைய பாம்பு இருக்கு. இந்த சமயத்துல ஒரு பயம் கிரியேட் ஆகும். அதனால நம்ம தயங்க ஆரம்பிப்போம். ஆனா ஒரு குறிப்பிட்ட டைம்ல அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு ஒரு சிங்கம் வரும்னு சொல்லிடுறாங்க. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த சிங்கத்துக்கிட்ட கடி வாங்குறதை விட அந்த போட்டை எடுத்துட்டு அதுல இருக்கிற துடுப்பு ஆயுதமா மாத்தி அந்த பாம்புகளை விரட்டி அடிச்சுட்டு ஈஸியா அந்த பாலை கொண்டு வந்துருவோம். அதே மாதிரி தான் இங்க ஒரு பயத்தை போக்க இன்னொரு பயம் நம்மளை புஷ் பண்ணி அந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண வச்சிடும். அந்த துடுப்பு தான் நமக்கு கிடைச்ச சேஃப் ஜோன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.